ஏன்னா இன்னைக்கு வந்து சர்க்கரை நோய் நாள். சோ அதனால வந்து நம்ம குட்சாம் மருத்துவமனையுடைய ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்றதுக்காண்டி தான் நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். அஹ் டாக்டர் சிவபிரகாஷ் வந்திருக்காங்க, மற்ற டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, டாக்டர் ஹரி, டாக்டர் ஷேரா இருக்காங்க. அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல்ல இருந்துமே வந்து ஐ செக்அப் பண்றதுக்கு வந்திருக்காங்க. அது நியூட்ரிஷன், அதாவது சாப்பாட்டு விஷயத்துல என்ன மாதிரி பண்ணணும், நம்மளுடைய ஹைட் அண்ட் வெயிட் பார்த்து பார்க்கறதுக்காண்டி நம்ம மேடமும் வந்திருக்காங்க. இந்த சர்க்கரை நோயை பத்தி ஒரு சின்ன அவேர்னஸ்க்காகவும், அதே மாதிரி குழந்தைகள் பத்தி சில விஷயங்கள் பேசுறதுக்காக இப்ப டாக்டர் சிவபிரகாஷ் வந்து நமக்கு சில அவேர்னஸ் கொடுப்பாங்க.
மெயினா நம்ம உடம்புல ஒரு ஒரு உறுப்பு இருக்குல்ல, எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஹார்ட், கிட்னி இந்த மாதிரி சொல்லுவோம். அதே மாதிரி கணையம்னு ஒரு உறுப்பு இருக்கு, பேன்கிரியாஸ்னு சொல்லுவாங்க. அங்க இருந்து தான் நம்மளுக்கு மெயினா இன்சுலின் ஒன்று சுரக்கும். அது கரெக்டா சுரக்க சுரக்க தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல இருந்து சர்க்கரையை கம்மி பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு வயசு ஆக ஆக அந்த சர்க்கரையோட அந்த கணையத்தோட வேலைப்பாடுகள் வந்து கம்மியாயிடுது. த- இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிகமா இருக்கிறது டைப் டூ, ரெண்டாவது வகை. முதல் வகை என்ன பிரச்சனைனா, நான் சொன்னேன்ல கணையம், அதுல இருந்து அந்த இன்சுலினே சுரக்காது, சுத்தமா சுரக்காது. ஸோ அப்பன்றப்ப நம்ம இன்சுலின் ஊசி தான் போட்டாகணும். அது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு அதிகமா வரும். வயசான இப்ப நம்ம எல்லாருக்குமே வயசானவங்க வர்றது அப்படின்றது ரெண்டாவது வகை, சரிங்களா? அதுல வந்து இன்சுலின் சுரக்கும், ஆனா நம்ம உடம்புல இருக்க செல்ஸ் வந்து அதை எடுத்துக்காது. ஸோ அதனால ரெண்டாவது வகை தான் இப்போ இங்க அதிகமா இருக்குது. இப்போ புதுசா வரவங்களுக்கு ஹெச்பிஏஒன்சின்னு சொல்லுவாங்க. அது வந்து சர்க்கரையில மூணு நாள் மூணு மாசத்துக்குரியான அளவு, சரிங்களா? அது எவ்வளவு மெயின் அதை வச்சுதான் நம்மளுக்கு சர்க்கரை இருக்கா இல்லையான்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்க முடியும். நம்மளுக்கு இப்போ நான் முன்னாடி சொன்னேன்ல, அதே மாதிரி கண்ணு, ஹார்ட்டு, கிட்னி இந்த மாதிரி தொந்தரவுலாம் வராம பார்க்கலாம். சாப்பாடு கண்ட்ரோல் மெயின். ரெண்டாவது டெய்லி ஒரு அரை மணி நேரம் இதுல இருந்து முக்கால் மணி நேரம் வாக்கிங் போகணும்.
சர்க்கரையை பிரஷரை வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய இதய பாதுகாக்கிறதுக்கு, உங்களுடைய மூளையை பாதுகாக்கிறதுக்கு, உங்களுடைய கிட்னியை பாதுகாக்கிறதுக்கு.
ஆஹ் இன்னைக்கு வந்து நவம்பர் ஃபோர்டீன் உலக சர்க்கரை நோய் நாள். ஸோ அதுக்காக நம்ம இங்க குட்சம் மருத்துவமனையில இருந்து இங்க சின்னமனூர்ல இருக்க அகமுடையார் மண்டபத்துல ஒரு கேம்ப், விழிப்புணர்வு முகாம் நடத்திட்டு இருக்கோம். இங்க ஆல்ரெடி வந்து எல்லாருமே பார்த்து எடுத்துட்டு இருக்காங்க. இந்த கேம்ப்ல வந்து நாங்க ஒரு டாக்டர்ஸ் நாலு பேர் வந்திருக்கோம். ஸோ எங்க டீம்ல இருந்து வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோட இன்னைக்கு காலையில இருந்து ஒன்பது மணில இருந்து மத்தியானம் ரெண்டு மணி அளவுல நம்ம ஒரு இலவச மருத்துவ முகாம், இலவச மருத்துவங்கள், மருந்துகள் எல்லாமே கொடுத்து பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்கோம்.
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய குழந்தைகள் நல தின நாள். அதனால குழந்தைகளுக்கு பத்தி உள்ள சில அவேர்னஸும் பெற்றோர்களுக்கும் அவங்களுக்கு பத்தி உள்ள சில விஷயங்கள் பத்தி நாங்க சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்காண்டி எல்லா சில குழந்தைகளும் வந்திருக்காங்க, பேரண்ட்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. அதுக்குண்டான அவேர்னஸ் நாங்க கொடுத்துருக்கோம்.
உலக சர்க்கரை நோய் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேனி சின்னமனூரில் குட் சாம் மருத்துவமனை நடத்திய மாபெரும் இலவச மருத்துவ முகாம். மருத்துவ சேவை மற்றும் கூட்டு பங்கேற்பு. மருத்துவர்கள் டாக்டர் சிவபிரகாஷ், டாக்டர் ஹரிதங்கம், டாக்டர் ஜெனிஃபர் சாமுவேல், டாக்டர் ஷெரா பென் ஆகியோர் மருத்துவ சேவை மற்றும் ஆலோசனைகளை வழங்கினார்கள். கூட்டு சேவை: அரவிந்த் கண் மருத்துவமனை தேனி மற்றும் சில்ட்ரன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஆகிய நிறுவனங்கள் இந்த பொது சேவையில் பங்கேற்றனர். முகாமில் வழங்கப்பட்ட இலவச சேவைகள்: சிறப்பு மருத்துவர் ஆலோசனைகள், பொது மருத்துவம், சர்க்கரை நோய்க்கான சிறப்பு மருத்துவம், மகளிர் மருத்துவம், கண் பரிசோதனை, உணவியல் மற்றும் ஊட்டச்சத்து நிபுணரின் ஆலோசனை, இலவச சோதனைகள், இலவச இரத்த சர்க்கரை பரிசோதனை, அடிப்படை உடல் பரிசோதனைகள், தனிப்பட்ட உணவு முறை திட்ட அட்டவணை வழங்கப்பட்டது. பொதுமக்களுக்கு சர்க்கரை நோய் மற்றும் இதர உடல் உறுப்புகள் தொடர்பான விரிவான சோதனைகள் சலுகை கட்டணத்தில் வழங்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. செய்தி தொடர்பாளர் அன்பு பிரகாஷ், தேனி மாவட்ட தலைமை புகைப்பட கலைஞர்.